ஆக்சுவலா ஒரு வயசுக்கு மேல ஏன் ஆண்கள் மனைவி தான் உலகம்னு மாறிடுறீங்க?
வாழ்க்கையில் நம்ம நல்லா வாலிப வயசில் நம்மளுக்கு முறுக்கெல்லாம் இருக்கிற டைமில் நம்மெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு முறுக்காவே எல்லார்கிட்டையும் வாழ்ந்துடுறோம். அதில் அது அளவுக்கு அதிகமாக நம்ம முறுக்கு காட்டுறது பொண்டாட்டிக்கிட்ட மட்டும்தான், மனைவி கிட்ட மட்டும்தான் நம்ம வந்துட்டு கோவத்தை காட்டுறது, விரோதத்தை காட்டுறது, திட்டுறது, பேசுறது, கொள்றது எல்லாமே. வயசானதுக்கப்புறம் நம்ம செஞ்ச தவறெல்லாம் நமக்கு நினைவு வருது. நம்ம இந்த வாலிப வயசுலலாம் நம்ம அவங்களை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திட்டோமே, இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்படுத்திட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்திலிருந்து வயசான ஆம்பளைங்க கொஞ்சம் ஒதுங்கி வந்துடுறாங்க வெளியில்.
ம்.
ஆனால் மனைவிமார்கள், தாய்மார்கள் எந்த காலத்துலையும் அந்த குடும்ப பொறுப்புலேருந்து விலகிறது கிடையாது.
விலகுறதே இல்லை. ஆ.
இந்த கணவன் ஒதுங்கி வந்த நேரத்தில் தான் மனைவியுடைய டேலண்டே அவனுக்கு தெரியுது. என்னடா நம்ம மனைவி இவ்வளோ திறமையாக இருக்கிறாள், நம்மளை உபயோகப்படுத்தாமல் நம்ம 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 நம்மன்னு சொல்லிட்டு நம்மளே டாமினேட் பண்ணிட்டு நம்ம வாழ்ந்துட்டோமே வாழ்க்கை முழுவதும் அப்படின்ற ஒரு காரணத்தில் அவங்க மேலே இருக்கிற ஆசையும் அக்கறையும் இன்னும் அதிகமாகுது.